எனது பெயர் மாரியப்பன். ஒரு பெரிய கூட்டு குடும்பத்தில் பிறந்தவன். எனது தந்தை ஒரு காய்கறி வியாபாரி. எனது தந்தையின் தொழில் நுணுக்கங்களை சிறு வயதிலிருந்தே அவரது அருகிலிருந்து பார்த்து கற்றுக்கொண்டவன் நான். அதனால் நான் வளர்ந்த பின்பு நானும் ஒரு காய்கறி வியாபாரியாக மாற வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஆனால் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு போதிய பண வசதி எனக்கு அன்றைய சூழ்நிலையில் கிடையாது. எனது தந்தை என்னை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தினார். நான் திருமணம் செய்து கொள்ளும்போது எனக்கு வயது 21. எனது மனைவிக்கு அப்போது வயது 16. திருமணம் முடிந்த ஒரு சில நாட்களுக்கு பிறகு நான் என் மனைவியிடம் ஒரு நாள், பானுமதி, எனக்கும் ரொம்ப நாளா ஒரு காய்கறி வியாபாரம் தொழில் பண்ண வேண்டுமென்று ரொம்ப ஆசை. எங்கள் அப்பா கூடவே நான் இருந்ததால இந்த தொழில் சம்பந்தமான எல்லா தொழில் நுணுக்கங்களையும் அவர் மூலமாக நல்லாவே கற்றுக்கிட்டேன். ஆனால் என்ன, புதுசாக ஒரு தொழில் தொடங்க அந்த ஆண்டவன் எனக்கு காசு பணம் கொடுக்கல. என் கனவு எப்போ நிறைவேறுமோ தெரியல என்று ஒரு பெருமூச்சு விட்டார் மாரியப்பன். உடனே அவனது மனைவி பானுமதி, இங்க பாருங்க, இன்னொரு முறை நீங்க எதை நினைச்சும் இப்படி கலங்கக்கூடாது. நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு கலங்குறீங்க? எனக்கு எங்க வீட்டில் போட்ட 5 பவுன் நகை இருக்கு. முதல்ல இதை பிடிங்க. இந்த நகையை நீங்க அடகு வைப்பீங்களோ இல்லை எங்கேயாவது கொண்டு போய் விற்பீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்க முதல்ல உங்க ஆசைப்படி ஒரு காய்கறி தொழில் தொடங்குங்க. உடனே மாரியப்பன், பானுமதி, உனக்குன்னு இருக்கிறது இந்த நகை மட்டும்தான். இதையும் என்கிட்ட கொடுத்துட்டா நாளை பின்ன ஏதாவது கல்யாணம் காட்சி என்று போனா கழுத்துல போட்டுக்க உனக்கும் எதுவும் இருக்காது. என்னங்க என் கழுத்துல எதுவும் இல்லைன்னு இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க? நீங்க கட்டின தாலி என் கழுத்தோட உரசிக்கிட்டு தான் இருக்கு. இந்த நகை எதுக்கு? அன்னைக்கு என்னோட மனைவி பெருந்தன்மையா அவ கழுத்துல இருந்த மொத்த நகையையும் கழட்டி என் கையில கொடுத்தா. அந்த மகராசி அந்த ஆண்டவன் கிட்ட என்ன வேண்டிட்டு கொடுத்தான்னு எனக்கு தெரியாது. அன்றையிலிருந்து நான் தொட்டதெல்லாம் பொன்னா மாறுச்சு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கையேந்தி நின்ற நிலைமை மாறுச்சு. அதன் பிறகு எனக்கு 5 குழந்தைங்க பிறந்தாங்க. எல்லாரையும் அவங்க ஆசைப்படி நல்லா படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கினேன். திடீர்னு ஒரு நாள் என்னோட மனைவிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. அந்த நொடி நான் ரொம்ப பயந்துட்டேன். எங்கள் அம்மா இறந்தப்ப கூட நான் இவ்வளவு நொறுங்கி போனதில்லை. ஆனால் அவ மூச்சு விட முடியாமல் துடித்த போது, ஆண்டவா, என் உயிரை எடுத்துட்டு என் மனைவியை காப்பாற்றுப்பா என்று அந்த ஆண்டவன் கிட்ட முறையிட்டேன். என்னோட மனைவி இறப்பதற்கு முன்பு என்னுடைய இரு கைகளையும் பிடித்து கொண்டு ஒரு வார்த்தை சொன்னா, நாம பாரபட்சம் இல்லாம 5 குழந்தை பெத்தோம். அவங்க குழந்தையா இருக்கும்போது அவங்க தான் நம்ம உயிர் என்று நினைத்தோம். அவங்களும் நாம தான் அவங்களுக்கு எல்லாம் நினைச்சாங்க.
ஆனால் இப்போ அவங்க எல்லாரும் வளர்ந்துட்டாங்க. இனிமே அவங்களுக்கு நம்ம உதவி தேவையில்லை. உங்களுக்கு கடைசி வர நீங்கள் சம்பாதிச்ச சொத்து தான் உங்களுக்கு உதவியாக வந்து நிற்கும் என்று சொல்லிட்டு என்னை தனியாக தவிக்க விட்டு போயிட்டா அந்த மகராசி. என் மனைவி என்னை விட்டு போனதுக்கு பிறகு எனக்கு என்னோட வாழ்க்கையே வெறுமையாச்சு. 5 பிள்ளைய பெத்த எனக்கு ஒரு புள்ள கூட ஒரு ஃபோன் பண்ணி அப்பா நீ எப்படி இருக்க என்று கேட்க ஒரு நாதி இல்லை. அதனால தான் பெத்த பிள்ளைங்க கிட்ட கையேந்தி விடக்கூடாது என்ற வைராக்கியம். என் மூத்த பையன் என் கூட தான் இருக்கான். சொல்லக்கூடாது, என்னோட சொத்தை அவனுக்கு தெரியாம நான் மற்ற பசங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிற எண்ணத்துல என் கூட தங்கியிருக்கான்னு சொல்லணும். ஒரு நாள் எனது மூத்த மகன் கார்த்திக் என்னுடைய சொத்துக்களை பிரிப்பதற்காக அவன் உடன் பிறந்தவர்களை தனியாக அழைத்து, பாருங்க, நம்ம எல்லாருக்கும் பண தேவை இருக்கு. நாம எல்லாரும் சேர்ந்து போய் தான் நம்ம அப்பாவிடம் சொத்தை பிரிக்க சொல்லி கேட்கணும். அதற்கு மகள்கள் ரேவதி மற்றும் அனு, அது எப்படி கார்த்திக், நாம போய் கேட்ட உடனே அப்பா சொத்தை பிரிச்சு கொடுப்பார் என்று நினைக்கிறாயா? அதற்கு கார்த்திக், அனு, நீயும் ரேவதியும் அப்பாவிடம் பாசமா பேசி, அப்பா நீங்க இனிமே தனியா இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், இனிமே நாங்களே உங்களை பார்த்துக்கிறோம், எங்க கூட கிளம்பி வாங்கன்னு அன்பா 4 வார்த்தை பேசினா கண்டிப்பா அப்பா சொத்தை நம்மளுக்கு பிரித்து கொடுப்பாரு. அதற்கு தங்கை ரேவதி, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நாங்க பேசுற பேச்சுல அப்பா நாளைக்கு எங்க வீட்டில் வந்து தங்குறேன்னு சொன்னா நாங்க எப்படி பார்த்துக்க முடியும்? அதற்கு கார்த்திக், இப்படியே நல்லா வாய் மட்டும் பேசு, பொண்ணுங்க நீங்க வரதட்சணை வாங்கிட்டு போயிட்டீங்க, ஆம்பளைங்க நாங்க தானே குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கணும். ஆமா, ரேவதி சொல்லுவதும் சரிதான் என்று அனு, ஏற்கனவே என்னோட மாமியாரையும் நான் தான் பார்த்துக்கிறேன். நானும் என்னோட கணவர் முகமது கிட்ட எத்தனையோ முறை இதை பத்தி பேசிட்டேன். என்னால் அந்த அம்மாவை பார்த்துக்க முடியாது, ஹோம்ல கொண்டு சேருங்க என்று. இப்படி இருக்கும்போது அப்பாவெல்லாம் என்னால் ஏன் கூட வைத்து பார்த்து கொள்ள முடியாது. அதற்கு இரண்டாவது மகன் அருண், ஏன் பார்த்து கொள்ளக்கூடாது? அதற்கு அண்ணன் ரவி, நீ காதல் திருமணம் செஞ்சதால உனக்கு 200 பவுன் வரதட்சணை உங்க வீட்டில் கேட்டாங்க. அது மட்டுமா, 10 லட்சம் ரொக்கம் வேற. இவ்வளவு வாய் பேசுறாளே இந்த ரேவதி, இவன் மட்டும் சும்மாவா? அக்காவுக்கு மட்டும் 200 பவுன் நகை போட்டு 10 லட்சம் ரூபாய் ரொக்கம் கொடுத்தீங்க, அதனால எனக்கு 300 பவுன் நகை போட்டு 20 லட்சம் ரூபாய் வேணும்னு ஒத்த கால நின்னா. பசங்க நாங்க 3 பேரும் தான் இந்த வீட்டுக்கு உழைச்சு கொட்டணும். உங்களுக்கு கல்யாணம், குழந்தை பிறந்தா உங்க குழந்தைக்கு சீருன்னு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நாங்க செஞ்சு மாரடிக்கிறது? உடனே ரேவதியின் கணவன் அர்ஜுன், இங்க பாருங்க அருண், தேவையில்லாம பேசாதீங்க. பொண்ணை கல்யாணம் பண்ணி தரதா இருந்தா வரதட்சணை போட்டு தான் ஆகணும். என்னமோ நீங்க கல்யாணம் பண்ணும்போது வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ண மாதிரி பேசுறீங்க. இங்க பாருங்க, நான் பழச பேச விரும்பல. எனக்கு இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கணும், அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
உடனே அணுவின் கணவன் முகமது, ஆமா ஆமா, நானும் புதிதாக ஒரு ஆஸ்பத்திரி திறக்கலாம் என்று இருக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் நிறையாவே பணம் வேணும். நானே உங்க அப்பா கிட்ட எப்படி கேட்கறது என்று தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். உடனே அண்ணன் கார்த்திக், சரி, நம்ம எல்லாருக்கும் பண தேவை இருக்கிறது உண்மைதானே? நம்ம அப்பா கிட்ட பணம் இருக்கு, நாம ஏன் நம்ம அப்பா கிட்ட உரிமையா சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லி கேட்கக்கூடாது? வர்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம அப்பா வீட்டில் தான் இருப்பார். நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வாங்க, அங்கே வச்சு சொத்தை பிரிக்கிறத பற்றி நம்ம அப்பா கிட்ட பேசி முடிவு பண்ணலாம். உடனே அனைவரும் சரி, நாங்கள் வர்றோம் என்று ஒரு மனதாக ஒத்துக்கொண்டனர். கார்த்திக் வீட்டிற்கு சென்றவுடன் அவனது மனைவி மலர், சொத்து பிரிப்பதை பற்றி உங்க அண்ணன் தங்கச்சி கிட்ட பேசலாம்னு போயிருந்தீங்களே, என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? பேசுனீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? எல்லாருக்கும் பண தேவைதான். ஒருத்தருக்கு ஹாஸ்பிட்டல் கட்டணுமா, இன்னொருத்தருக்கு சூப்பர் மார்க்கெட் வைக்கணுமா, அப்பாவை பார்த்துக்கோங்கடின்னு சொன்னா அவளுக ரெண்டு பேரும் கையை விரிக்கிறாளுங்க. என்ன பண்ண? ஹாஸ்பிட்டல் கட்டணுமா அப்படின்னா வரதட்சணை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ வேற காசு கேட்குறாங்களா? நீங்கள் தாங்க ரொம்ப உஷாராக இருக்கணும். சரி விடு, எப்படியோ நம்ம அப்பா கிட்ட நாம் போய் காசு கேட்டால் கொடுக்க மாட்டாரு. 5 பேரும் சேர்ந்து போய் சொத்தை பிரித்து கேட்டால் மட்டும்தான் ஏதாவது ஒரு வழி பிறக்கும். பார்ப்போம் என்ன செய்கிறாருன்னு. உங்கள் அப்பா இந்த சொத்தை பிரித்து கொடுப்பார் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்குத்தானே எல்லாரையும் ஞாயிற்றுக்கிழமை நான் வர சொல்லியிருக்கேன். நான் நினைத்த மாதிரியே அன்று ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு நாற்காலியில் அமர்ந்து காலை செய்திகளை படித்தபடி உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கும் வேளையில் என்னோட பிள்ளைங்க எல்லாரும் ஒருத்தருக்கு பின் ஒருத்தரா வீட்டுக்கு வந்தாங்க. மாரியப்பன் தனது மூத்த மகள் ரேவதியை பார்த்தவுடன், யாரு இது, என் பொண்ணு ரேவதியா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பின்னால் அனு வீட்டிற்குள் நுழைந்தாள். என்ன வராத விருந்தாளி எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க போல? ஆமாப்பா, எங்க அப்பாவை பார்க்கணுங்கிற ஆசை எங்களுக்கு இருக்காதா என்ன? அப்பா மேல ரொம்ப பாசம் இருக்கிறதுனால தான் ஒரு ஃபோன் பண்ணி கூட பேச நேரம் இல்லாம போச்சு. பிறகு இரண்டாவது மகன் அருணை பார்த்தவுடன் மாரியப்பன், யாருடா இது, அருணா? என்னப்பா பாம்பேல இருந்து திருநெல்வேலிக்கு ஃப்ளைட் இருக்கா? ஆளே அடையாளம் தெரியாம மாறி போயிட்ட. வருஷ கணக்காச்சு உன்னை பார்த்து, இப்பவாது இந்த அப்பனை பார்க்கணும்னு வந்தியே என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே மூன்றாவது மகன் ரவி வீட்டிற்குள் நுழைந்தான். அடடே, யாரு இது? என் கடைசி புள்ள ரவியா? உங்க அம்மா இறந்ததுக்கு கூட வராத பையன் இப்ப இந்த அப்பனை பார்க்க வந்திருக்க. சரி, என்ன எல்லாரும் திடீர்னு ஒரே நேரத்துல இந்த அப்பாவை பார்க்க வந்திருக்கீங்களே, என்ன காரியம்? உடனே மகள் அனு, என்னப்பா பிள்ளைங்க பெத்தவங்களை பார்க்கறதுக்கு நேரங்காலம் பார்த்து தான் வரணுமா என்ன?
அடிக்கடி வந்து போயிருந்தா இந்த கேள்வியை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. மகள் அனு, எனக்கும் உங்களை என் கூட வச்சு பார்த்துக்கணும்னு ரொம்ப ஆசையாதான்ப்பா இருக்கு. நீங்கள் எங்கள் கூட கிளம்பி வாங்க. எங்கள் வீட்டில் 2 மாதம், ரேவதி வீட்டில் 2 மாதம், அண்ணங்க வீட்டில் 2 மாதம் நீங்கள் இருக்கலாம். எல்லா பிள்ளைகள் கூடவும் நீங்கள் இருந்த மாதிரி இருக்கும். பசங்களும் உங்களை பார்த்த மாதிரி எங்களுக்கு இருக்கும். அதற்கு மாரியப்பன், அப்படியாம்மா, நான் கூட எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்களே, ஒரு வேளை சொத்தை பிரித்து தாங்கன்னு கேட்பீங்களோன்னு நினச்சேன். நல்ல வேலை. அதற்கு மகன் ரவி, ஏன்பா உங்ககிட்ட சொத்தை கேட்குற உரிமை எங்களுக்கு இல்லையா? இந்த சொத்து எல்லாம் எங்களுக்கு தானே? உடனே கோபத்தில் மாரியப்பன், நிறுத்துடா முதல்ல. யார் சொத்தை யாருக்கு பிரிச்சு கொடுக்கறது? பெத்த தாய் இறந்ததுக்கு கூட வந்து நிக்க துப்பில்ல, சொத்தை பிரித்து கேட்க வந்திருக்க. உடனே இரண்டாவது மகன் அருண், அவன் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? வாப்பா, வெளிநாடு போய் படிக்கணும்னு 40 லட்சம் ரூபாய உடனே கொடுங்கன்னு என் காலை பிடித்து நின்னியே, யாரார்கிட்டயோ கை காலில் விழுந்து அன்னைக்கு இது 40 லட்சத்தை ரெடி பண்ணி உன் கையில் கொடுத்தேன். நீ படிக்கிறதுக்கா வெளிநாடு போன? படிக்கிறேங்கிற பேரில் அங்கே உள்ள ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி நீ என்னோட குடும்ப மானத்தையே வாங்கிட்டியே. நீ போகிறதுக்கு இடம் இல்லாமல் இப்போ பாம்பேல தங்கியிருக்க. அதற்கு அர்ஜுன், என்னை திரும்பவும் யூகேக்கு வர சொல்லி என்னோட மனைவி சொல்லிட்டா. ஓஹோ சார், வெளிநாடு போகிறதுக்கு திரும்ப ஒரு 40 லட்சம் ரூபாய் வேணும், அதற்காக இந்த அப்பாவை தேடி வந்திருக்கீங்க. உடனே மகள் அனு, அவன் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? ஏன் இப்படி கத்துறீங்க? முதல்ல நீ வாயை மூடு. ஒரு நாளாவது இந்த அப்பா எப்படி இருக்கா, சாப்பிட்டானா, உடம்பு நல்லா இருக்கா, ஒரு வார்த்தை அன்பா ஒரு ஃபோன் பண்ணி கேட்டிருப்பியா? வாயை மூடி உட்காரு. நீங்க சொல்லுங்க மாப்பிள்ள, உங்களுக்கு என்ன வேணும்? அதற்கு மாப்பிள்ளை அர்ஜுன், புதிதாக ஒரு மருத்துவமனை தொடங்கலாம்னு இருக்கேன். என்ன மாப்பிள்ள, உங்க அப்பாவுக்கு 200 பவுன் நகையும் 10 லட்சம் ரூபாய் ரொக்கமும் வேணும்னு ஒத்த கால நின்னாரு. அந்த 200 பவுன் நகையும் 10 லட்சம் ரூபாய் ரொக்கத்தையும் என்ன பண்ணீங்க? அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து குடிச்சு அழிச்சிங்க. இப்ப திரும்பவும் பணத்தை கேட்டு இவளை கூட்டிட்டு இந்த வீட்டு பக்கம் வந்திருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை? உடனே அனு, என்னப்பா மாப்பிள்ளை என்று கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுறீங்க? வாமா, உனக்காக மாப்பிள்ளை பார்த்து ஊர் முழுக்க பத்திரிக்கை கொடுத்து மண்டபம் பிடிச்சி ஒரு கல்யாணத்தை நடத்தணும்னு ஒரு தகப்பன் ஆவலா இருந்தா என்னோட ஆசையில மண்ணள்ளி போட்டு இந்தா நிக்கிறாரே உன் புருஷன், இவரை கூட்டிட்டு ஓடி போயிட்ட. ஓட தெரிஞ்ச உன் புருஷனுக்கு அவரோட பெத்தவங்க கிட்ட என்னோட மனைவி இந்த வீட்டில் தான் இருப்பான்னு தைரியமாக சொல்ல முடியலையே. அவங்க அப்பா அம்மா பேச்சு கேட்டு வரதட்சணை கேட்டு நின்னவர் தானே ஓம் புருஷன். ஏதோ என்னோட மனைவி சொன்ன ஒரே வார்த்தைக்காக ரேவதிக்கு செஞ்ச அத்தனை வரதட்சணையும் உனக்கும் கொடுத்தேன். நன்றி விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் பெத்த தாய் இறந்துட்டான்னு வந்து சொன்னதுக்கு இப்போதான் உங்களுக்கு சொல்ல தோணுச்சான்னு கேட்டவதானம்மா நீ. உடனே கார்த்திக், இந்த சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்கு. இந்த சொத்தை கேட்க எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்கு. நாங்களும் கல்யாணமான நாள்ல இருந்து உங்களை பார்க்க தான் செய்கிறோம். யாருப்பா நீயா? நீ என்ன பார்க்குறியா? புதுசா தொழில் தொடங்குற, 30 லட்சம் ரூபாய் பணம் கொடுங்கன்னு கேட்ட. நானும் உனக்கு 30 லட்சத்தை தூக்கி கொடுத்தேன். ஒரு மாசத்துல பிஸ்னஸ் லாஸ் அப்படின்னு வந்து நின்ன. வெளியில போய் ஒரு வீடு எடுத்து வாடகை கொடுத்து குடும்பத்தை நடத்துகிற துப்பு உனக்கு இல்லை. அதனால நான் கட்டுன வீட்டில் நீயும் உன் பொண்டாட்டியும் வந்து தங்கியிருக்கீங்க. நீங்கள் ஒன்றும் என்ன பார்த்துக்கல, நான் தான் உங்களை பார்த்துக்கிறேன். உங்களுக்கு இங்கே இஷ்டப்பட்டு இருக்கிறதுனா இருங்க, இல்லையா உன் பொண்டாட்டி அழைச்சிட்டு இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியே போ. முதல்ல எல்லாரும் ஒன்றை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடு எங்கள் அப்பாவோ எங்கள் தாத்தாவோ கஷ்டப்பட்டு கட்டினது இல்லை. நான் சேர்த்த மொத்த சொத்தும் நானும் என்னோட மனைவியும் இரத்த வியர்வை சிந்தி சம்பாதித்தது. இந்த சொத்தை நான் யாருக்கு கொடுக்கணும்னு முடிவு செய்ய எனக்கு முழு அதிகாரம் உண்டு. என்னோட மனைவி சாகும்போது கூட ரெண்டு கையை பிடிச்சி சொல்லிட்டு தான் செத்து போனான். நம்ம பசங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது நமக்கு ஒன்றுன்னா துடிச்சு போவாங்க. அவங்களோட உலகமே அவர்களுக்கு நாம தான். ஆனால் நம்ம பசங்க இப்போ வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு நாம் தேவையில்லை. நான் இறந்த பிறகு நீங்கள் தனி மரம்தான், உங்ககிட்ட இருக்கிற சொத்து தான் உங்களோட மிச்ச காலத்தை பாதுகாக்கும்னு சொன்னான். அவள் சொன்ன வார்த்தை எனக்கு அப்போ புரியலை, இப்போ புரியுது. இந்த சொத்தை யாருக்கு எப்போ பிரித்து கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். இனிமே இந்த சொத்தை கேட்டு ஒருத்தர் என் முன்னாடி வரக்கூடாது. இனிமேலாவது போய் சொந்த காலில் நிற்க பாருங்க. முதுமையில் ஒவ்வொரு பெற்றோரும் விரும்புவது தனது பிள்ளைகள் அன்பாக ஒரு வார்த்தை நலம் விசாரிக்க மாட்டார்களா என்றுதான். ஆனால் சொத்தில் காட்டும் ஆர்வத்தை பிள்ளைகள் தன் பெற்றோரிடம் காட்டுவது இல்லை. பெற்றோர்கள் சொத்தை தர மறுத்தால் பிள்ளைகள் அவர்களது பேர பிள்ளைகளை கூட காட்ட மறுத்து விடுகின்றனர். இது மிகவும் கொடுமை. முதுமையில் தனது மனைவியின் இறப்புக்கு பிறகு ஒரு ஆண் அவனது வாழ்க்கையில் வெறுமை அடைகிறான். தனிமையே அவனது வாழ்க்கையாகிறது. ஒவ்வொரு பெற்றோரும் வியர்வை சிந்தி உழைப்பது அவர்களது பிள்ளைகளுக்காக மட்டுமே.
பிள்ளைகளை படிக்க வைப்பது, அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்வது, பிடித்தது பிடிக்காதது என்று அனைத்தையும் தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பது என்று பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யும் தியாகத்தை பிள்ளைகள் வளர்ந்த பிறகு மறந்து விடுகின்றனர். முதுமையில் பெற்றோருக்கு தேவையான ஒன்று அன்பு, ஆதரவு. பிள்ளைகளாகிய நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் பெற்றோருக்காக சிறிது நேரம் ஒதுக்குங்கள். அவர்களை அழைத்து தனிமையில் பேசுங்கள். அவர்களது விருப்பு வெறுப்புகளை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவு அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்ய தயங்காதீர்கள். ஏனென்றால் பெற்றோர்கள் தனது பிள்ளைகளுக்கு ஏன் செய்ய வேண்டும் என்று அன்றைக்கு நினைத்திருந்தால் இன்று நாம் கிடையாது. அது மட்டுமல்ல, நீங்கள் உங்கள் பெற்றோரிடம் நடந்து கொள்ளும் விதத்தை உங்களது குழந்தை பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள் என்ற இன்றைய கருத்தோடு இந்த கதையை நான் முடித்துக் கொள்கிறேன். முதுமையில் பெற்றோரை பிள்ளைகள் தனிமைப்படுத்துவது சரியா? உங்களது கருத்தை மறக்காம கமெண்ட்ல தெரிவிக்கவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Subscribe பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.